மணிபாரதி சொன்னாரு, அலசிய வரி, அலசிய வார்த்தை, அரசியல சொன்னாரு. இறுதியா வெற்றி
நிச்சயம்.
தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களை வணங்கி, எனது பெயர் மணிபாரதி. நான் புதன்கிழமை அன்று கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் சசிகுமார் பாண்டியன் அவர்கள் அறிவுறுத்தலின்படி இன்று நான் கடலூர் தெற்கு மாவட்ட சமூக ஊடக பேரவை கடலூர் மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிறேன். என் வயது 24. நான் வந்து Vanniyar Media என்ற ஒரு யூடியூப் சேனல் நடத்தி கொண்டிருக்கிறேன். இந்த வயதுல நான் யூடியூப்ல 75,000 சப்ஸ்கிரைபர் வைத்து யூடியூப் சேனல் நடத்திட்டு வரலாம். அதற்கு எனக்கு காரணமாக இருந்தவர் என் தமிழின போராளி மருத்துவர் ஐயா மட்டுமே தான். என் தமிழின போராளி மருத்துவர் ஐயாவுக்காக நான் எது வேணாலும் செய்வேன் என்று இந்த இடத்தில் சொல்கிறேன். ஏனென்றால் சமூக ஊடக பேரவை என்ற அமைப்பை உருவாக்கியவர்கள் தமிழின போராளி. அவருக்காக எதையும் செய்ய தயங்காமல் இருப்பேன். உங்களால் எதுவும் முடியாது என்று யாராவது சொன்னால் அப்பொழுது நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அதை கேட்டுக்கொள்ளுங்கள். அது என் தமிழின போராளி எனக்கு வருடந்தோறும் நான் சமூக ஊடக பேரவை கூட்டம் கலந்து போதெல்லாம் சொல்லுவார், கண்ணாடி முன் போய் நில், நான் தன்னம்பிக்கை மிக்கவன், நான் சக்தி மிக்கவன், நான் சாதனையாளர், என்னால் முடியும், வெற்றி நிச்சயம். அதை எனக்கு சொல்லிக் கொடுத்தவர் என் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள். நான் தன்னம்பிக்கை மிக்கவன், நான் சக்தி மிக்கவன், நான் சாதனையாளன், என்னால் முடியும், வெற்றி நிச்சயம். என் தமிழின போராளி மருத்துவர் ஐயா சொல்லியிருக்கிறார். அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மனதில் வைத்துக் கொண்டு சமூக ஊடக பேரவை நமக்கானது, சமூக ஊடக பேரவையை நாம் என்ன செய்ய என்பதை நம்ம தான் முடிவெடுக்க வேண்டும். அதற்காக நமக்காக நியமிக்கப்பட்டிருக்கும் அண்ணன் சோழன் அவர்களும் அண்ணன் ஆனந்த் அவர்களும் இருக்கார்கள். நம்ம பயப்பட வேண்டாம், யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எதற்கும் பயப்படாதீர்கள். அதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நான் தன்னம்பிக்கை மிக்கவன், நான் சக்தி மிக்கவன், நான் சாதனையாளன், என்னால் முடியும், வெற்றி நிச்சயம் என்ற உறுதியுடன் சமூக ஊடகத்தில் பயணிப்போம் என்று சொல்லிக்கொண்டு, வாழ்க மருத்துவர் ஐயா. மருத்துவர் ஐயா வாழும் காலத்தில் நமக்கான ஆட்சி மாற்றத்தை நாம் தான் பெற்றெடுக்க வேண்டும். அதுவே எனது முழுமையான கொள்கை என்று ஒவ்வொரு பாட்டாளியாகிய நீங்கள் அனைவரும் பொறுப்பேற்று சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மணிபாரதி. மணிபாரதி சொன்னாரு, அலசிய வரி, அலசிய வார்த்தை, அரசியல சொன்னாரு. இறுதியா வெற்றி
நிச்சயம்.
வெற்றி நிச்சயம்.